ரோஹித் சர்மாவோட கனவு வந்து தகர்க்கப்பட்டதா? ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா ஆட போறாங்க. இந்தியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓடி சீரீஸ்க்கான ஸ்குவாடையும் 2 T20க்கான ஸ்குவாடையும் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். ஏன் ரோஹித் சர்மாவோட கனவு வந்து தகர்க்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, T20 world cup முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா தலைவன் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாப்ல. ஓடியில வந்து நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரூமர்ஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு. நோ ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, மூவிங் ஃபார்வர்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. அங்க என்ன சொல்ல வராருன்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே புரியுது. நான் இந்த ஃபார்மேட்ல வந்து ரிட்டையர் ஆகிட்டேன், அடுத்து இருக்கக்கூடிய ஃபார்மேட்ல நான் கண்டிப்பா இருப்பேன் அப்படின்னு டெஸ்ட்டை கூட அவர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாரு. ஓடி ஃபார்மேட்ல நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பாரு. அவர் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டா இருக்கட்டும், டெஸ்ட் இவங்க எல்லாம் அஸ்வின் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேப்டன்சி இல்லை அப்படின்ற மாதிரி போயிடும். சரி, எதுக்கு இவங்க வந்து ஸ்குவாட்லேயே கூட எடுக்காம போயிடுவாங்க, நம்மளே அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாரு. அவர் அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா விராட் கோலி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சரி, நம்ம ஃபுல் ஃபோக்கஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வேர்ல்டு கப் தான் நம்மளால ஃபைனல் வரைக்கும் போயிட்டு ஜெயிக்க முடியல, மற்ற எல்லாமே இவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. அதனால வந்து ஓடி வேர்ல்டு கப் மட்டும் நம்ம வந்து ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபுல்லா அதில் இறங்குவோம் 2027 நோக்கி. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வருஷம் இப்போ வந்து செப்டம்பர் அக்டோபர் கிட்ட அக்டோபர் வந்துருச்சு. இந்த வருஷம் ஒரு 2 மாசத்துல முடிஞ்சிடும். அடுத்த ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் கண்டிப்பா அவர் ஃபிட்டா தான் இருப்பாரு. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் வந்துடும். அதனால வந்து அவர் மைண்டா வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டார். நம்ம வந்து அதை வந்து வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு தோனியில தான் அவர் இருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஸ்குவாட்லேயே அவர் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே இல்லை. அஜித் அகர்கர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏங்க வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டன்சியை மாத்துறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, 2027க்காக இப்பவே பாத்தீங்கன்னா நாங்க வந்து கேப்டனை வந்து நாங்க பழக்கிறோம் சுப்மன் கில்லுக்கு, அதனாலதான் வந்து மாத்துறோம், அந்த ஸ்குவாட்ல அவங்க இருப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்ற மாதிரி சூசகமா சொல்லிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, ரோஹித் சர்மா ஒரு கனவா ஒரு விஷயத்த வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தார். அவரோட ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், 2027 வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு நம்ம ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் முடிவு பண்ணியிருந்தாரு. இப்ப அந்த கனவு பாத்தீங்கன்னா தகர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். 11 வருஷமா நம்ம தோனி அவர்கள் தலைமையில வந்து கப்படிச்சது. ஒரு ஐசிசி டிராஃபி கூட இல்லாம பாத்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருந்த நிலையில பாத்தீங்கன்னா WTC ஃபைனலுக்கு வந்து கூட்டு போயிருப்பாப்ல, சாம்பியன்ஸ் டிராஃபி அடிச்சு கொடுத்துருப்பாப்ல, T20 world கப்பை வாங்கி கொடுத்துருப்பாப்ல. 6 மாச கேப்ல வந்து பாத்தீங்கன்னா பட்டு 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 எல்லாத்தையும் பண்ணியிருப்பாப்ல. அந்த ஓடி வேர்ல்டு கப் மட்டும் வாங்கி கொடுத்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இப்ப பேசுறவங்க இன்னும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கூட்டு போயிருப்பாப்ல, சாம்பியன் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா மேசிவா ஹிட் ஆயிருக்கும், ஹிட் மாதிரி இருக்கும், ஒரு பிளாக் பஸ்டர் படம் மாதிரி இருக்கும். எல்லா இதுலயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் அவுட்டா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு இடத்துல கூட பாத்தீங்கன்னா தோத்துருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. கேப்டனா அவர் வந்து கொடுக்கப்பட்டதை வந்து சூப்பரா பண்ணியிருப்பாரு. ஆனா வந்து பேட்டிங்ல அவரால் முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துதான் இருந்திருப்பாரு. அதனால வந்து அப்படி 11 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அவ்வளவு வெற்றிகளை வந்து வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து 2027 ஓடிஐ கப் வந்து அவர் இருக்க மாட்டாரு அப்படின்னு நியூஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஐபிஎல்ல அவர் கேப்டன்சி போச்சு, சின்ன பையனை இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டிய தலைமையில ஆடினாரு. அதுவும் பாத்தீங்கன்னா சப்ஸ்டியூட்டா தான் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஸ்குவாட்ல இருக்காரு. இவரோட சுப்மன் கில் தலைமையில வந்து இவர் ஆட இருக்காரு. 4 லைன்ல இல்லைங்க, அந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்க்கணுமான்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணு, என்ன மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிராக வந்து ஆஸ்திரேலியா வந்து ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒரு இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காயம் காரணமாக வந்து பேட் கமெண்ட்ஸ் இல்லை. அப்புறமேட்டு வந்து நம்ம ஸ்டார்க் வந்து ஏன்னா T20ல வந்து பாத்தீங்கன்னா அவர் ரிட்டையர் ஆயிட்டாரடா அப்படின்ற மாதிரி பார்த்தா ஓடி ஸ்குவாட்ல வந்து தலைமை இருக்காரு. அதனால வந்து ரெண்டு ஃபார்மேட்டுக்குமே பாத்தீங்கன்னா மார்ஷ் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து தலைமையில வந்து இருக்கு. நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, வேர்ல்டு கப்பை காலில் வச்சு வரலாம் இது பண்ணாரு. அவன் கிடைக்கிறதுக்காக அவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கான். தலைவன் காலில எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. அதை இப்ப ஞாபகப்படுத்த வேணாம். இருந்தாலுமே நம்ம எல்எஸ்டிக்காக பாத்தீங்கன்னா சூப்பரா கூட பிளேயர் எல்லாம் பண்ணியிருந்தாரு. இப்போ ஆஸ்திரேலியால போயிட்டு அவங்க டீம் பார்க்கும்போதே எனக்கு தோணுது லைட்டு சம்பவம் இருக்கு அப்படின்னு. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட அவங்க ஆடுறாங்களா அந்த சீரீஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. நம்ம வீடியோ போட்டால் வியூஸ் கூட போக மாட்டேங்குது, அந்த மாதிரி தான் இருக்கு. கிரவுண்ட்லேயே கூட்டம் இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப போரிங்கா அது போகுது. டெஸ்ட் மாதிரியே தெரியல. இங்கிலாந்து சீரீஸ் எல்லாம் வந்து அப்படி உட்காந்து பார்த்தேன், என்னடா நடந்து கடைசி ஒரு பால் வந்து பேக் அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க தோக்கக்கூடிய நிலைமையில ஆச்சு. அதனால த்ரில்லிங்கா இருந்துச்சு. அது அந்த லெவல்ல நான் ஈகரா வெயிட் பண்றேன் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து ரோ கோ எப்படி சம்பவம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டக் அவுட் ஆனாலும் கவலைப்பட மாட்டேன். ரெண்டு பேரும் சதம் போட்டாங்கன்னா வச்சு நம்ம வந்து வேற லெவல்ல அவங்களுக்காக வந்து செலிப்ரேட் பண்ணி வீடியோ போடுவோம். அதாவது T20 squad பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மிக்கல் மார்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கேப்டனா இருக்காரு. சேவியர் பார்ட்லெட் பார்த்தீங்கன்னா டீம்ல இருக்காரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் கேரி இருக்காரு. கூப்பர் கேலோனின் அவருமே இருக்காரு. பென் டிராவிஸ் ஹூஸ் அவரும் பார்த்தீங்கன்னா இருக்காரு. அப்புறம் நேத்தன் நெல்ஸ், அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து ஏதாச்சும் சம்பவம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசி ஒரு மேட்ச் தான் கிடைச்சுன்னு நினைக்கிறேன். அவர் வெளியில விட்டா கூட பரவாயில்ல. அப்புறம் கேமரூன் கிரீன் அவர்கள் இருக்காரு. இந்த சீசன் நீங்க ஐபிஎலுக்கு வாங்க, இங்க இருக்கு பாருங்க ஏலத்துல அப்படின்ற மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் ஜோஸ் ஹேசல்வுட் இருக்காரு. அப்புறம் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி வந்து காப்பாத்தி கொடுத்தது அப்படின்னே சொன்னா சூப்பராகவே பண்ணியிருந்தாரு டிராவிஸ் ஹெட் அவர்கள். அதை வந்து ரோஹித் சர்மா ரொம்ப பிடிக்கும். அவரோட கேப்டன்சில வந்து எதிர்த்து ஆடணும்னு சொல்லி பார்த்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவரும் ஒரு பிளேயர், இவரும் ஒரு பிளேயரா வந்து ஆட போறாங்க. அப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா எல்எஸ்ஜி சாரி அது பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா கடைசி டயத்துல வந்து அந்த மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் தலைவன் தான். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா மிச்சல் ஓவன் இருக்காரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா மேத்யூ ரோசோ இருக்காரு. அப்புறமேட்டு மேத்யூ ஷார்ட், மிச்சல் ஸ்டாக் இருக்காரு. கண்டிப்பா என்ன மாதிரி தான் சம்பவத்தை பண்ண போறான்னு தெரியல. அப்புறமேட்டு ஆடம் சாம்பா இருக்காரு. இவங்க தான் பாத்தீங்கன்னா ஓடியில இருக்காங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா வந்து ஓடி சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா T20 சீரீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்க்காக வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அப்புறம் இன்னொரு 3 மேட்ச்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டாய்னோஸ், ஒரு சில நபர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட், ஒரு சில நபர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா இதுல வந்து மாறுதல் இருக்கு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால இந்த ஸ்குவாடை பார்க்கும்போது எனக்கு ப்ராமிசிங்கா தான் இருக்கு. டஃப் ஃபைட் இருக்கும். நம்மளோட ஸ்குவாடையுமே கூட நம்ம பார்த்தாலும் நம்மளோட ஸ்குவாடும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். நம்மளோட ஸ்குவாடுமே வந்து எங்கடா சஞ்சு T20ல எங்கடா ஓடிஐல காணா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அவருமே வந்து இக்கட்டான சூழ்நிலை வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய பண்ணி கொடுப்பாரு. பண்ணி கொடுத்தாவே நாங்க வெளியில போட்டுறோம் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. T20யை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா சுப்மன் கில் தான் கேப்டன் தான் இருக்காரு. சாரி, ஓடிஐ பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் கேப்டன், ரோஹித் சர்மா அவர்கள், விராட் கோலி அவர்கள், அக்ஷர் பட்டேல், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா KL ராகுல் விக்கெட் கீப்பர், அந்த ஹர்திக் பாண்டியா பதிலாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், அப்புறமேட்டு குல்தீப், ஹர்ஷித் ராணா, கௌதம் மாம்ஸ்க்கு பிடிச்சாரு, முகமது சிராஜ், ஹர்ஷ்தீப் சிங், அப்புறமேட்டு பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜுரல் வந்து பேக்கப் விக்கெட் கீப்பர், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐக்கு வந்து விளையாட போறாங்க. இதில் நீங்க கேட்கலாம் சஞ்சு எங்க, பூம்ரா எங்க அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் நீங்க வந்து அவங்கள்ட்ட தான் கேட்கணும், செலக்ட் பண்ண டீம்கிட்ட தான் கேட்கணும். இதுல வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா டீம் கண்டிப்பா வந்து டஃப்பாவே இருக்கு. நம்ம சைடும் வந்து டஃபா தான் இருக்கு, அவங்க சைடு வந்து டஃபா தான் இருக்கு. இருந்தாலுமே இந்த பிச்சில் நம்ம விளையாண்டுட்டு இருக்கும்போது ஆஸ்திரேலியா பிச்சை வந்து அந்த ஆடுகளம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் அதை வந்து ஆல்ரெடி இவங்க கிளம்பி போயிட்டு கண்டிப்பா பாத்துருவாங்க எப்படிலாம் இருக்கு, எப்படி டாஸை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுமன் கில் சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படி போட்டு இப்படி ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. அதனால வந்து கண்டிப்பாவே டஃப் ஃபைட் வந்து இந்தியாவுமே கொடுப்பாங்க. சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன சொல்றது, 2க்கு 1 அப்படின்ற மாதிரி அவங்க சைடும் போகலாம், இல்ல 2க்கு 1 அப்படின்னு சொல்லி நம்மளுமே போகலாம். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீரியஸ் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அவங்களும் பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ரோஹித் சர்மா பண்ண சம்பவங்கள்லாம் நம்மளுக்கு இந்தியா ஞாபகம் வருது. ஸ்ரீலங்காக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பண்ணதா இருக்கட்டும், அந்த 265 ரன் நினைக்கிறேன். அந்த ரெக்கார்டை வந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா யாராலையுமே முறியடிக்க முடியல. அந்த மாதிரி 200லாம் பல டைம் அடிச்சிருக்காரு. இதுல மட்டும் 200 மட்டும் அடிச்சிட்டாரு அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். விராட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மதராசில சொன்னாங்க, விராட் வந்திருக்கானா நம்ம போர்ஸ் பத்தாது அப்படின்ற மாதிரி அவர் என்ன மாதிரி சம்பவம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்ப்போம். அந்த உலக கோப்பைக்கு ஸ்குவாட்ல வந்து இருப்பாரு அப்படின்ற ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எல்லா கருத்துக்களையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.